என்ஜாய்மெண்ட்டு சூப்பராக பண்ணுறாங்க. வா. Welcome to my channel MLV power racer. உங்களோட அன்போடு வரவேற்கிறோம். நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மொத்த பேருமே நாங்கள் ஒரு டூருக்கு போயிருந்தோம். அது எந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏலகிரி தான் போயிருந்தோம். ஆனால் செம்ம என்டர்டைன்மெண்ட் இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட்டாக வீடியோஸ் இல்லை, இதை எடுக்க முடியல. பார்ட் 1 இப்போ போடுறேன். பார்ட் 2 நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு பிளேஸ், சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க, ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டினியூவாக வரும். அதே மாதிரி பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் ட்ரிப்பு வந்து ஒரு அலப்பறையாக தான் இருந்துச்சு. பசங்க கூட கேமிங் எல்லாம் பயங்கரமாக கேமிங் ப்ளே பண்ணோம். அதே மாதிரி சில என்னோடய ஃப்ரெண்ட்ஸு தான் ப்ளே பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் இன்னொரு இதுவே. அதே மாதிரி இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு டக்குன்னு வரும். ஓகே, பாருங்கள், கண்டினியூ பண்ணுங்கள் வீடியோ. இதுக்கப்புறம் என்ஜாய்மெண்ட்டை பாருங்கள். ஓகே. ஏன்டா செம்ம பேக்கப். நம்ம எங்க இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலை.
ம்.
இங்க நம்ம எங்க இருக்கோன்னு பாருங்க.
ம். ஆ. ம். அதுக்கு
எக்ஸாக்டியான வீடியோ இதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஏலகிரி நம்ம பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் மேலே போகலாம்.
ஆஹா.
இதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்க்.
ம். 20 ரூபா டோக்கன் சொல்லிடு.
இங்கே அது காமிக்கணும். அங்கே போய் பாருங்க, எவ்வளோ அற்புதமான பிளேஸ் இது ஏலகிரியில.
காமி.
இங்க போட்டோ அனைத்தும். அந்த பிளேஸ் விட்டு நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு மேலே போயிட்டு இருக்கோம். நம்ம மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணலாம் வீடியோ. ஓகே, பாருங்க, செக் போஸ்ட். இங்கே தான் செக் போஸ்ட்டு. KTM bike 390 அருமையான.
ரைடர். டேய், நம்ம லெஃப்ட் சைடு கட் பண்ணுறோம்.
பூங்கா.
பூங்கா,
போட்டிங்கு இது பக்கம்.
போட்டிங்கு.
டைம் கரெக்டாக இருக்குல்ல?
பாருங்க, இது உள்ள தான் போட்டிங் போக போகிறோம். இது உள்ள தான் நம்ம உள்ளே போயிட்டு
இதுதான் நம்ம அப்புறம் என்னங்க பண்ணுறதுங்க?
உள்ள போட்டிங் போக போகிறோம் நாங்கள்.
உள்ள இதெல்லாம் சுற்றி தான் வரணும். நைட்டு 2 மணி ஆச்சுன்னா கூட இல்லை, நீ என்ன ஆனாலும் உள்ள இங்கேருந்து வாங்கிட்டு போயிட வேண்டியதான் உள்ள.
அருமையான பிளேஸ் நம்ம போக போகிறோம்.
எனக்கு தெரிஞ்சு நான் வெளியே விட்டுருவேன்.
சூப்பராக இருக்கும்.
பார்க்கிங் என்னத்துக்கு நம்ம கிட்ட உள்ள போய் சும்மா இப்படி விட்டா போல் திருப்பி இங்கே.
நம்ம போட்டிங் வந்தாச்சு. பாருங்க, கடைங்க, கேமிங்கு எல்லாமே இங்கே இருக்குது.
ஏய், அப்படியே நில்லுடா, இங்கே எடுத்துக்கலாம் போட்டோ. அது எப்படி எடுங்க?
இங்கே பாருங்க, நம்ம கடைங்க.
ஏய், கேமரா யாருக்கு நல்லா இருக்கும்.
அதுதான் சூப்பரான ஒரு பிளேஸ். போட்டிங்கு அனைத்தும் இங்கே இருக்குது.
போட்டிங், ஹார்ஸ் ரைடிங் அதெல்லாம் கிடைக்காது. போட்டிங் மட்டும்
இது ஹோட்டல்.
இருக்கும், அதெல்லாம் இப்போ இருக்காது.
ஹோட்டல்
ஹோட்டல்
அனைத்தும் இருக்குது.
செம் உணவகம்.
பாருங்க, நம்ம வந்து அருமையான ஒரு போட்டிங் பிளேஸ் தான் இது. சூப்பரான பிளேஸ். நம்ம வந்திருக்கிறோம் ஏலகிரியில். சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு பிளேஸ் பாருங்கள். இவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும், நண்பர்கள். பாருங்க.
டேய் தள்ளு.
டேய் அருமை, what a beautiful place.
டேய், இதெல்லாம் கிளாஸ் போட்டு தானே நல்லா தெரியும்.
இங்கே இருந்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும் சூப்பராக. பேச்சுலர்
நீ கூட நான் போனேன்.
சப்போஸ் கப்பல்ஸும் வரலாம். எல்லாமே பார்க்கு சூப்பராக இருக்குது. குழந்தைங்கள்லாம் விளாட்லாம், பெரியவங்களும் விளாட்லாம். ஒரு ட்ரெயின் சூப்பராக, ட்ரெயின்லாம் பின்னாடி உக்காந்துட்டு போகலாம். அதே மாதிரி குழந்தைங்க பைக்கில் எல்லாம் போகலாங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் பாருங்க, சூப்பராக ட்ரெயினை போகலாம். என்ஜாய்மெண்ட் இங்கே வந்தால் வேணும். What of bro, what of beautiful places.
அந்த பக்கத்தில் ஆளுங்கிறாங்க.
ஏ சூப்பராக இருக்குப்பா.
கீழே இறங்கி எப்படி அப்படி தூக்கினா போவாங்க. இல்லை.
என்ன
நான் கூட காசு அனுப்பிச்சுட்டேன் விளையாடுறது.
நெக்ஸ்ட்டு கேம் ப்ளே பண்ணலாம் போய். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கேமிங் நெக்ஸ்ட்டு போக போக கொஞ்சம் சர்ப்ரைஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஜீவா பயங்கரமாக இருக்குதப்பா.
பயங்கரமா இருக்கு.
ஆமாம், இது வந்து நம்ம குழந்தைங்க இருக்கும்போது விளையாடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பாருங்கள், பார்க்கு சூப்பரான ஒரு பிளேஸ். கேமிங் போவாங்க, கேமிங் இருக்குது. கேமிங் சூப்பராக ப்ளே பண்ணலாம். ஏதாவது வின் பண்ணுற மாதிரி ஆகும். கேமிங் விளையாடி வின் பண்ணலாம். கன் ஷூட்டிங் இது வந்து 3 புல்லட்டுக்கு 100 rupees. What a beautiful, what a beautiful. கப்பலாரும் சூப்பரான பிளேஸ். கப்பல்ஸு, பேச்சுலர் யாராக இருந்தாலும் வரலாம், ஃபேமிலி. இங்கே பாருங்க, டிஜே மியூசிக் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம பஞ்சிங் இருக்குது. நம்ம சுற்றில வச்சா பாயிண்ட் ஏறும் பார்த்தீங்களா, வெயிட்னஸ் அது இருக்குது. அந்த கேமிங்கு, இந்த கேமிங் இருக்குது. பயங்கரமான ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு பிளேஸ், பயங்கரமாக இருக்கும் அது. இது சின்ன குழந்தைங்க விளையாடுற பைக்கு, ஒரு ட்ரக்கு மாதிரி பயங்கரமாக இருக்குது. பாருங்க, என்ஜாய் பண்ணுறாங்க பயங்கரமாக. ஐயோ ஏன்டா இவனோட சேனலை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்கள். இவனும் ஒரு யூடியூபர் தான்பா ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இவனும் ஒரு யூடியூபர் தான். இவனோட சேனல் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், ஓகேங்களா? டோக்கன் வாங்க போகிறோம் போட்டிங் போகிறதுக்கு. அருமையான ஒரு பிளேஸு, செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்க போகுது. Let's go, போய் என்ஜாய்மெண்ட் பார்ப்போம். பாருங்க, எல்லாமே நின்றுட்டுருக்கேன், நான் போகிறதா நீ போகிறதுன்னு. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம போட்டில் போய் கண்டினியூ பண்ணலாம் வாங்க. பயங்கரமாக ஒரு வைப்பு. ஜீவா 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 ஜீவா, இங்க பாருங்க. ஏ தலைவா தலைவா தலைவா, பயங்கரமா இருக்குங்க. பயங்கரமான என்ஜாய் பண்ணிட்டு. வாவ். வாங்கி அடிப்பான் பாருங்க. இன்னைக்கு அடிக்கிற அடிக்க ஒட்டட்டானு வெயிட்டுன்ற மாதிரி அச்சா மிஷினே எகிரியும் போல இருக்குது அந்த அளவுக்கு. வாவ் வாவ், பாத்துல பாத்துல, சூப்பர்ரா சூப்பர்ரா.